ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டோட்டலாக தாஜ்மஹாலை வந்து பார்க்க வந்தவங்க எண்ணிக்கை வந்து அறுபத்தி ரெண்டு கோடியே ஆறு லட்சம். ஓகேங்களா? அடுத்தாப்பில் குதுப் மினார், குதுப் மினார் வந்து பார்க்க வந்தவங்களோட எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு கோடி. ஓகே. அடுத்தாப்பில் ரெட் ஃபோர்ட்டு, ரெட் ஃபோர்ட் வந்து பார்க்க வந்தவங்க இருபத்தி எட்டு புள்ளி எட்டு கோடி. நான்காவதாக வந்து மகாராஷ்டிராவில் சாம்பாஜி பிபி அவங்க மனைவியுடைய அந்த அடக்க ஸ்தலத்தை வந்து பார்க்க வந்ததுக்கு இருபது கோடி பேர். இது ஒரு ரிப்போர்ட்டுங்களா? அடுத்தாப்பில் முஸ்லீம்கள்ட்டேருந்து திருட்டுத்தனமாக பிடுங்கி இங்கே தான் ராமர் பிறந்தான்னு சொல்லிவிட்டு மிகப்பெரிய படாடோமமாக துற திறந்த அந்த ராம ஜென்ம பூமி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ராம் மந்திர்னு இப்போ வச்சுருக்கிறாங்கல்ல, அந்த இடத்துக்கு பார்க்க வந்த இந்து, அதாவது வழிபட வந்தவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி மூணு கோடி. காசி விஸ்வநாதர் அங்கே வந்து வழிபட வந்தவங்களோட பே எண்ணிக்கை ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு அஞ்சு கோடி. உஜ்ஜைன் மூணாவதாக மு உஜ்ஜைன் மகாகாளி கோவிலுக்கு வழிபட வந்தவங்க அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி. அடுத்து திருப்பதி பாலாஜி அங்கே வந்து வந்தவங்களுடைய எண்ணிக்கை ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி. வைஷ்ணவி தேவி அங்கே வந்து எழுபது லட்சம் பேர். இப்போ இதில் நீங்கள் கவனிக்கணும், இந்த கோவில்னு வந்துட்டாக்கவே அது வந்து வழிபாடு, அங்கே வந்து வழிபடுறதுக்காக வராங்க, இந்துக்கள் வராங்க. ஆனால் மற்ற இடங்களில் வந்து அங்கே வழிபாட்டெலாம் கிடையாது. தாஜ்மஹாலாக இருக்கட்டும், குதுப் மினாராக இருக்கட்டும், ரெட் ஃபோர்ட் லால் கிலாவாக இருக்கட்டும், எதுவுமே வந்து வழிபாடு கிடையாது. அது வந்து ஜஸ்ட்டு டூரிஸ்ட்டு டூரி அதாவது வெளிநாட்டு மக்கள் உள்நாட்டு மக்கள் வந்து சுற்றி பார்க்க வர்றதுக்கு அந்த தாஜ்மஹாலுக்கு வந்தவங்க தான் அறுபத்தி ரெண்டு கோடி புள்ளி ஆறு. இங்கே வந்து இந்த எண்ணிக்கை அயோத்திக்கு எப்படி எண்ணிக்கை கொண்டு வராங்கன்னாக்க, இந்துக்கள் வந்து வாரம் ஒரு தடவை இல்லை டெய்லி வந்து வழிபடணும்னு வருவாங்கள்ல, அந்த எண்ணிக்கையும் சேர்த்து இந்த திருட்டுத்தனமாக க கட்டின இந்த பா பாபரி மசூதி இடிச்சிட்டு கட்டின அந்த கோவிலுக்கு வெறும் இருபத்தி மூணு கோடி தான். அங்கே தாஜ்மஹாலுக்கு எவ்வளோ வராங்க? அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு கோடி. பாருங்கள், இவ் இவ்வளோலாம் பில்டப் கொடுத்து நாங்கள் வந்து ஹிந்து ராஷ்டிரம் அமைக்க போகிறோம், நாங்கள் ஹிந்து ராஷ்டிரா தான் ஆளுது, மோடி அமித்ஷாவும் மேலே உட்காந்துருக்குறாங்க, எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்தோம். இதுதான் எண்ணிக்கை பார்த்துங்க.